தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு பாகம் பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் நடராஜ மூர்த்திக்கு ஸ்ரீ சபாபதி லட்சார்ச்சனை ஏராளமான வேத விற்பனர்கள் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டி லட்சார்ச்சனை செய்தனர். தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவிலில் பாகம்பிரியார் மகளிர் அறக்கட்டளை மூலம் சங்கர ராமேஸ்வரர் சன்னதியில் ருத்ரதிதி அர்ச்சனையும் பாகம்பிரியாள் சன்னதியில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனையும் நடராஜ மூர்த்திக்கு மகா லட்சார்ச்சனை என உலக நன்மை வேண்டி சபாபதி லட்சார்ச்சனை இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான வேத விற்பனையர்கள் கலந்து கொண்டு பல்வேறு விதமான மலர்களை கொண்டு லட்சார்ச்சனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து நடராஜமூர்த்தி மற்றும் சிவகாமி அம்பாளுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ध्याये रजतगिरिनिभं चारुचन्द्रावतंसम्।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.